அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமுத சித்ரா. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ் மாதங்களில் ஒளிமயமான மாதமான கார்த்திகை மாதத்தின் சிறப்புகள் பற்றி தான். கார்த்திகை மாதம் அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய மாதம். கார்த்திகை மாதம் முழுவதும் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. ஐயப்பன் முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதம்தான். இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் முதல் நாள் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் தொடங்கியுள்ளது. சூரியன் விருச்சிக ராசியில் புகுந்து பயணிக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது நாள்தான் இந்த கார்த்திகை என்ற புனிதமான மாதம். வளர்பிறை நாளில் கார்த்திகை நட்சத்திரத்தோடு வரக்கூடியது பெரிய கார்த்திகை அல்லது திருக்கார்த்திகை. கார்த்திகை பெண்களையும் அவர்களால் வளர்க்கப்பட்ட கார்த்திகேயனான முருகப்பெருமானையும் நினைத்து தீபம் ஏற்றி வழிபடும் நாள் இந்த திருக்கார்த்திகை. சிவபெருமானை இந்நாளில் ஜோதி வடிவாக கண்டு வணங்குவோம். சிவபெருமான் திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை என்று ஜோதி வடிவாக காட்சி தருவார். அனைத்து கோவில்களிலும் சொக்கப்பனை கொளுத்தி சிவபெருமானை ஜோதி வடிவாக கண்டு வணங்குவர். இந்த ஆண்டு சிவபெருமானுக்கு உரிய பிரதோஷ நாளும் சேர்ந்து வருவது மேலும் சிறப்பு. வருகின்ற டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி திருக்கார்த்திகை நாள் ஆகும். திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி நம் முன்னோர்கள் சொர்க்கம் செல்வதற்கான பாதையை ஏற்படுத்த பரணி தீபம் ஏற்ற வேண்டும். சரி, இன்னும் வேறு கார்த்திகை மாத சிறப்புகள் என்னென்ன என்று பார்க்கலாம். சிவபெருமானுக்கு கார்த்திகை மாதத்தில்தான் சோமவார விரதம் இருக்க துவங்குவார்கள். அது மட்டுமின்றி சங்காபிஷேகம் இந்த மாதத்தில் நடைபெறும். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை துவாதிசி திதி அன்று துளசி இலைகளால் மகாவிஷ்ணுவை அர்ச்சனை செய்து வழிபட்டால் செல்வம் பெருகும். ஏனென்றால் இந்த நாள்தான் துளசி தேவி மகாவிஷ்ணுவை திருமணம் செய்து கொண்ட திருநாள். அது மட்டுமின்றி இந்த கார்த்திகை மாதத்தில் திருமணம், புதுமனை புகுதல், காதணி விழா என அனைத்து சுப காரியங்களும் செய்யலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் உயிர்வதை செய்யாமல் இருந்து தாவர உணவுகளை உண்டால் மறுபிறவி இல்லாது பரமபதம் என்னும் சொர்க்கம் கிட்டும். அனைத்து தெய்வத்திற்கும் உரிய கார்த்திகை மாதம் முழுவதும் தீபம் ஏற்றி புற இருளையும் அக இருளையும் போக்குவோம். இந்த பதிவை கேட்ட அனைவருக்கும் வாழ்வில் சகல நன்மைகளும் உண்டாகட்டும். மீண்டும் மற்றுமொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.